அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்குவார் என்று இறைவன் காட்டிய வழிகாட்டுதலின்படி கோடான கோடி நன்றி உங்களுக்கும் இறைவனுக்கும் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் பார்க்க போகிறது எல்லாம் வல்ல இறையாசியுடன் இறையருளுடன் சித்திரை மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமாக வருஷமாக சொல்ல பார்த்தா அது வந்து இல்லை, மாதமாக சொல்கிறேன். ஏப்ரலும் கவர் ஆகும். சித்திரை மாதம் விசுவாவசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் சொல்லிட்டுருக்கோம். போன வாட்டி பங்குனி மாதம் சொன்னோம், இப்போ சித்திரை மாதம். புதுசாக வருடம், புதிய வருடம், சிறப்பான வருடம், எல்லாம் வல்ல இறைகள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் வேண்டி வேண்டிக் கொண்டு மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ ஒரு சில வினாடிகளில் முடிச்சிடுவேன். நீங்கள் ரொம்ப நேரம் வள வள கொல கொலன்னு இழுக்க மாட்டேன். சில ஒரு கரெக்டாக ஒரு ஆறு ஏழு செகண்டில் வேலையை முடிச்சிடுவேன். அப்போ அதை சொல்லி முடிச்சிடுவேன். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது. ராசி பலன் ஏன் பார்க்குறோம், அதுக்கு பார்க்குறோன்னு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்து ஆரம்பிச்சிடுறேன். ராசி பலன் பார்க்கறது வந்து தற் தற்காப்புக்கு மட்டுமே. முழுமையாக நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். அதில் உள்ள திசாபத்தி பலன்கள் அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ராகு, கேது, புதன், செவ்வாய், சனிக்காரகன் இப்படி ஒன்று ஒன்றும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அதில் எது உச்சம் இருக்குது, எது நீச்சம் இருக்குது, எப்படி இந்த தசை நமக்கு ஓடுது, அதை பற்றி தான் நம்ம வந்து எல்லாமே கணிக்க முடியும். அந்த சூழ்நிலை இது ஒரு தற்காப்பு, அதுதான், வேறு ஒன்றுமே விஷயம் கிடையாது. அதுதான் இதை நம்ம கொஞ்சம் பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் குடிக்கிற மாதிரி எப்போதும் பால் குடிக்கிறோம். இது சமயத்தில் பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு, சமயத்தில் டீ காப்பி, இப்படி மாதிரி இதே மாதிரி தான் ஒரு இது ஒரு ராசி பலன். ராசி பலனோட அர்த்தம் அதுதான். தினசரி ராசி பலன் சும்மா வெறும் காப்பி, வர காப்பி மாதிரி, அதை மாதிரி அன்றன்றைய சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறிட்டு இருக்கோம். சந்திரனை வச்சு தான் வந்து தினசரி ராசி பலனை கணிக்கிறது. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லா அது இல்லாமல் உங்களுடைய நீங்கள் செய்த புண்ணிய தினங்கள், புண்ணியங்கள், பாவங்களை சொல்ல வேணாம், புண்ணியமாக செய்வோம், நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டு குரு ரெண்டில் கேது ஆறில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பாக அமைப்பாகும். மேசராசிக்கு சிறு சிறு நெடிக்கல் நெடிக நெருக்கடிகள் இருந்தாலும் எதையும் எதிர்கொள்ளும் திறன் உங்களுக்கு உண்டாகும். பண வரவுகளும் சிறப்பாக இருந்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சூரியன், புதன், சுக்கிரன் பன்னெண்டில் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா இந்த சூழ்நிலை அதுமாரி இருக்குது. கொஞ்சம் பணம் வந்தால் வரவு வந்தாலும் கொடுக்குற வாங்கலில் சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பிரச்சனைகள். அது நீங்கள் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த பேரில் வந்து நம்ம படாத பாடுபடுறோம். உங்கள்கிட்ட அந்த வருமானம் இருந்தாலும் நீங்கள் நிம்மதியாக பத்து ரூபா சாப்பிட்டாலும் அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் படாத பாடு படாதீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள காசு வச்சுனா அப்புறம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வாங்கி உங்கள் முக்கியமான செலவுகளை மட்டும் பண்ணுங்கள். ஆடம்பர செலவு தவிர்த்துடுங்க. பெரிய முதலீடு பற்றி செய்ய நினைக்கும் செயலில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளியூர் வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் அருமையாக இருக்குது. முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணலாம். உத்தியோகத்துக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு அருமையான இந்த மாதம் அருமையாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு வந்து துணை புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்கு இருக்கும் கன்னியர்கள், இளம் காளைகள், மணமகன்கள் முயற்சி பண்ணி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும், நிச்சயதார்த்தம் நடக்கும், திருமணம் நடக்கும். அதுக்குண்டான மேசராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு கொஞ்சம் முயற்சி பண்ணுற அங்கங்கே சொந்தக்காரங்களை போய் பாருங்கள், அங்கே உங்களை சொல்லி வைங்க. பிள்ளையோட பெற்றோரும் சரி, மணமகளோட பெற்றோரும் சரி, போய் அங்கே சொல்லி வச்சா ஜாதகம் வரும் உங்களுக்கு. நீங்களும் ஜாதகத்துக்கு போய் தேடி போவானா, உங்களை தேடி ஜாதகம் வரும். இந்த காலத்தில் பெண்கள்லாம் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. மணமகளுக்கு தான் நான் சரியாக மணமகன் தான் சரியாக படிக்காமல் அதாவது கொஞ்சம் இழுபறியில் இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நல்ல அதாவது படித்து நல்ல வேலையில் இருக்காங்க, ஆனால் வயசாகி போடுது. என்ன பண்ணுறது? கீழே உடன் பிறந்த சகோதரிகள் இவங்கெல்லாம் கரையேற்றிட்டு தான் இவங்களுடைய சூழ்நிலைகள், திருமண சூழ்நிலை யோசனை பண்ண வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு உருவாகுது. அதனால் காலம் கடந்திருக்கு. அதில் நீங்கள் நல்லவங்களாக பார்த்து சூஸ் பண்ணி திருமணத்தை முடிச்சு வைங்க. கன்னியர்களுக்கும் வயசு அதிகமாக போய்டுது. ஏன்னா அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க சம்பாத்தியம் வீட்டு பெற்றோர்களுக்கு தேவைப்படுறதுனால வயது போகிறது தெரியவில்லை. அதனால் அதையும் காலம் கடத்தாமல் அந்தந்த வயதிற்குள் அந்தந்த ஸ்டேஜில் முடிச்சிடுங்க. காலங்கள் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம், அதை பண்ணி பார்க்காதீங்க. தயவுசெய்து திருமண வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணினா நல்லா அனுகூலமான திசைகள்லாம் ஓடுது. அதனால் கண்டிப்பாக வரன் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வரன் தேடுங்க.
வேலை வாய்ப்பும் அருமையாக இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அரசு வேலையும் கிடைக்கும், வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய இப்போ சூப்பராக சூழ்நிலை இருக்குது. வேலை அது லாபம், நீங்கள் செய்கிற தொழிலில் லாபம் அதிகமாக கிட்டும். செய்கிற தொழிலில் நஷ்டம் ஆகாமல் உங்கள் உள்ள பொருளுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்க வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். கவனத்தை சிதற விடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அப்புறம் அவங்களுக்கு வந்து சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். அது என்னங்கிறத நீங்களே முடிப்பீங்க. குலதெய்வ வழிபாடு அவசியம். நான் ஏழாந்தேதி நாளைக்கு கூட தேர், ஏழாந்தேதி தேர், திருவாரூர் தியாகராஜ பெருமாளோட தேர் திருவாரூர். விருப்பப்பட்டவங்க அந்த சுற்றி உள்ளவங்க போயிட்டு வாங்க. ஏன்னா பக்கத்தில் இருந்து என்றைக்குமே உள்ளூர் தெய்வத்தை விட்டு கொடுக்காதீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளூர் தெய்வத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்காதீங்க. நம்ம போய் நின்று முடி செய்யணும். நம்ம யார் மதிக்கிறாங்க மதிக்கலை, நீங்கள் போய் கலந்துட்டு வருங்க, கலந்துட்டு வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தவங்களுக்காக வாழணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்காக, உங்கள் வீட்டுக்காக, உங்கள் இறைவனுக்காக, உங்கள் மனைவி மக்களுக்காக, மனைவி மக்களுக்காக, உங்கள் அப்பா அம்மாவுக்காக இப்படி நினச்சி நீங்கள் உங்கள் சுயமான முடிவை எடுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்பேன். இறைவன் உங்கள் பக்கம், நம் பக்கம் இறைவன். அதனால் சிறப்பாக இருக்குது மேசராசிக்கு. உங்களுக்கு ச சந்திராஷ்டம நாள் வந்து பதினஞ்சு நாளில் நைட்டு எட்டு இருபத்தி ஏழுக்கு ஆரம்பித்து பதினெட்டு நாள் முடியுது, காலையிலே முடிஞ்சிடுது. அதனால் சந்திராஷ்டம நாளில் அதிகமாக பேச வேணாம், தவிர்த்துடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் விட்டோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஆக மொத்தம் மேசராசிக்கு அருமையாக இருக்குது. தொட்டது துலங்கும். எல்லாம் வல்ல இறைவனும் உங்களுக்கு வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.